அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். அத்தியாயம் 8ல் இந்திய பத்திர மற்றும் மாற்றகங்கள் வாரியம் செபி, இந்த பாடத்தில் உள்ள சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சிறு வினாக்களில் 3 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வினா, புறத்தோற்றமற்ற பத்திரங்கள் என்றால் என்ன? புறத்தோற்றமற்ற பத்திரங்கள் என்றால் என்ன? புறத்தோற்றமற்ற பத்திரங்கள் உருவாக்கம் என்பது நிறுவன பதிவாளரால் காகித வடிவிலான பங்கு சான்றிதழை அழித்து புறத்தோற்றம் இல்லாத வகையில் பத்திரங்களாக மாற்றல் என்பதாகும். பின்னர் அதற்கு சமமான எண்ணிக்கையில் பத்திரங்கள் வைப்புதாரரால் முதலீட்டாளர் கணக்கில் வரவு வைக்கப்படும். காகித வடிவில் உள்ள சான்றிதழ்களுக்கு மாற்றாக மின்னணு சான்றிதழ்களாக மாற்றம் செய்வது புறத்தோற்றமற்ற பத்திரங்கள் எனப்படுகிறது. புறத்தோற்றமற்ற பத்திர கணக்கிற்கு தேவையான ஆவணங்களை கூறுக. பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்துடன் கணக்கு தொடங்கும் படிவத்துடன் அடையாளம் மற்றும் முகவரி சான்றுகளை சமர்ப்பிக்க வேண்டும். நிரந்தர கணக்கு எண் அட்டை வைத்திருக்க வேண்டும். ஆவணங்களின் நகல் பிரதிகளை மட்டுமே சமர்ப்பிக்க வேண்டும். சரிபார்ப்புக்கு அசல் ஆவணங்களை கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டும். செபியின் கட்டமைப்பு வரைக. செபியின் கட்டமைப்பு வரைக. செபியின் கட்டமைப்பு. இயக்குநர்கள், அதில் முதல்ல பிரிவு கூடுதல் இயக்குநர்கள் அல்லது இணை இயக்குநர்கள், அதுக்கு கீழே துணை இயக்குநர்கள் அல்லது உதவி இயக்குநர்கள். இரண்டாவது பிரிவு கூடுதல் இயக்குனர் நிர்வாகம், துணை இயக்குனர் நிர்வாகம், அவருக்கு கீழே உதவி இயக்குனர் நிர்வாகம், அவருக்கு கீழே பிரிவு அலுவலர்கள் நிர்வாகம். அடுத்த உட்பிரிவு தொழில்நுட்ப இயக்குனர் அல்லது இணை இயக்குனர் அமைப்பு, அவருக்கு கீழே துணை இயக்குனர்கள் அமைப்பு, அவருக்கு கீழே உதவி இயக்குனர்கள் அமைப்பு, அவருக்கு கீழே தொழில்நுட்ப உதவியாளர்கள். நன்றி மாணவர்களே.